ராமேஸ்வரத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு இருசக்கர வாகனம் வாடகைக்கு விடப்படுவதால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ராமேஸ்வரம் என்பது வரலாற்று ரீதியாக பல பிரசித்தி பெற்ற கோவில்களை கொண்ட ஒரு நகரம். அமைதியான கடற்கரை, தனுஷ்கோடி அரிச்சல் முனை, பாம்பன் என பல சுற்றுலா தலங்களை கொண்டிருப்பதால் இந்திய அளவில் கவனம் பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்று. இங்கிருக்கும் சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க பிரதான போக்குவரத்துகளில் ஒன்றுதான் ஆட்டோக்கள். ஆனால் சமீப காலமாக ஆட்டோவை நம்பியிருக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதற்கு காரணமாக உள்ளது இங்கிருக்கும் இருசக்கர வாகன வாடகை முறை. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இருசக்கர வாகனங்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்துகின்றனர். இதற்காக அவர்களிடமிருந்து எண்ணூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை வசூல் செய்யப்படுகிறது.
இங்கே இதை நம்பி இருக்கக்கூடிய ஆட்டோக்காரர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. இது இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இந்த ஆட்டோ பைக் போகிறதுனால வெளி மாநிலத்தில் உள்ளவரங்க வந்து அதை எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கண்ணுக்கு தெரியாத இடத்துல போயிடுறாங்க. அதில் போய் யாரையாவது மோதி விபத்து ஏற்படுத்திட்டாங்கன்னா அந்த எந்த ஒரு கிளைமும் பாதிக்கப்படுறவங்களுக்கு கிடைக்காம போயிடும். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
சிறு சிறு தனியார் நிறுவனங்கள் வெளிப்படையாகவே செல்போன் செயலி மூலமாக இருசக்கர வாகனத்தை வாடகைக்கு விட்டு வருகின்றனர். ஆட்டோ ஓட்டுநர்களைப் போல வரி கட்டுவதோ பாதுகாப்பு பிரச்சனைகளோ இவர்களுக்கு இல்லாமல் போனதால் மொத்த லாபத்தையும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அள்ளி செல்கின்றனர்.
இதை வந்து நாங்கள் நிறையா சொல்லி வெளியே அதிகாரிகள்கிட்ட சொல்லி எதுவுமே அது மேலே ஒரு நடவடிக்கை எடுக்காத சூழ்நிலை இருக்குது. இதை வந்து இந்த குற்ற செயல் இல்லாத அளவுக்கு ஏதோ எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும் எங்களுக்கு.
சுற்றுலாவிற்கு மட்டும் இல்லாமல் குற்றச்சம்பவங்களுக்கும் இந்த இருசக்கர வாகனங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் சமீப காலமாக பகீர் புகார்கள் எழுந்து வருகின்றன.
பைக்குகள் வந்து டூ வீலர் பைக்கு வந்து வாடகைக்கு விட்றாங்க. அதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் மூலமாக வந்து எதுவும் டாக்குமெண்ட் எதுவும் வச்சு விட்றாங்களா என்ன ஏதுங்கிறது ஒன்றுமே தெரியலை. டூரிஸ்ட்டு பூரா அதில் பயணம் பண்ணுறாங்க. இப்போ இதனால் எங்களை ஆட்டோ தொழில் பாதிக்கிறது ஒரு பக்கம், வரக்கூடிய டூரிஸ்ட்டுகள் உயிர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை.
தமிழக அரசு இதை கண்டும் காணாமலும் இருப்பது ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் டூ வீலர் வாடகை முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்படி ஆட்டோ ஓட்டுநர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Thanthi TV செய்திகளுக்காக ராமேஸ்வரத்திலிருந்து செய்தியாளர் விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.